Hello friends, welcome to Rizwan Collections. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பனங்கிழங்கு எப்படி பிடுங்குவாங்க அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
காலம் கொட்டி தின்னுட்டு போகலாம்.
நல்லா ஈரம் இருக்கு பத்தியா?
ஆ ஆ
5-6 வாடி கொண்டு ஊற்றினேன். இந்த நாள் அந்திக்கு ஊற்றினேன்.
ம் நல்ல வேளை எறும்பு போயிட்டு.
காய.
போன வாட்டி பிடுங்கும்போது எறும்பு இருந்துச்சுல.
ஆமாம், அடியரும்பு தின்னுபிடும். அது நேற்று தண்ணி ஊற்றச்சில பார்த்தேன், இல்லை. நானும் இதை பிடிக்கிட்டு சோறு அடுப்பில் வச்சுட்டு மீன் பார்க்கணும்.
ஆ, அங்கிட்டு உள்ளதெல்லாம் பிடுங்கியாச்சா?
அங்கே கிடக்கு தண்ணி ஊற்ற இல்லை, அங்கே இதில் தான் ஊற்றினேன்.
ஓ சரி சரி.
இனிமே அவன் ராகுல் வேற இப்போ வேலைக்கு போகிறான் காலேஜுக்கு.
ம் போயிட்டானா?
மாமி, நான் இது கண்ட மரமே தோண்டாங்க.
எங்களுக்கும் ஒரு 4-5 புள்ளி அழுதான்.
அங்கே போய் கண்டு.
ம் எங்கே போய் உட்கார பாரு. இங்கே உட்காரு.
அங்கே போய்
ஆ, அதில் உட்காரு.
நான் பாட்டு போட்டேன்.
ஆ, பார்த்து மெதுவாக போய் உட்காரு.
என்ன கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்கா? ஐயோப்பா, வேர் விட்டுட்டுன்னு.
என்ன எனக்கு
ஏ இங்கே உட்காரு, எங்கே போகிற?
போடு போடு.
பாம்பு எடுத்து
சில வரம் இருக்கு பத்தியா?
ஆ ஆ
நான் பாம்பு எடுத்து கண்டுட்டேன்.
ம் பாம்பு இடத்துல உட்காந்துருக்கானா.
பாம்பு அடிக்கியா? பாம்பு வரும், எல்லாம் வரும் பார்த்துக்கோ.
பாம்பு கடிக்கட்டும்,
பாரு புண்டை.
ஏய், வாய்க்கு வாய் பேசாத.
நானே சொல்லி பார்க்கேன்.
நீனே சொல்லு பாப்பா.
ம்
கிழங்கு இருக்கா பார்க்கேன்.
பாரு கிழங்கு.
ம் தண்ணி இன்னும் கிடக்கத்தான் செய்யுதுன்னா.
ஆமாம், தண்ணி இனி வெயில் அடித்தா தான் வத்தம்.
ஆ.
கிழங்குல வச்சு குடிச்சு.
பாம்பு அங்கே இருந்து நானே நான் உனக்கு காலை குட்டு போறேன்.